அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். 2 நாட்களுக்கு முன்பு ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் ஒரு செய்தி பார்த்தேன். ஒழலப்பதி ஆட்டியம்பதி பகுதியில் ஒரு மீன் பதப்படுத்தப்படும் தொழிற்சாலை எந்தவித அனுமதியும் இல்லாமல் ஆரம்பிக்கப்பட்டு இப்பொழுது அந்த தொழிற்சாலையிலிருந்து துர்நாற்றம் வீசுவதாக புகார். கேரள மாநில பெரும் முதலாளிகளுக்கு நமது எல்லை பகுதிகள் அவர்களின் குப்பை மேடு.
கேரளாவில் இருந்து கோழி கழிவுகளை எடுத்து வந்து கோவை வாளையாறு எல்லையில் கொட்டியவர்களை மடக்கி பிடித்த இளைஞர்கள் மீண்டும் கழிவுகளை அள்ள வைத்த நிகழ்வு அரங்கேறியது. கேரளாவில் இருந்து கோழி உள்ளிட்ட இறைச்சி கழிவுகள் எடுத்து வரப்பட்டு வாளையாறு, பொள்ளாச்சி உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள சாலை ஓரங்களில் கொட்டி செல்வது வாடிக்கையாகி வருகிறது.
நமது பகுதிகளில் வந்து வருகின்ற பலவிதமான தொழிற்சாலைகள், அதிலிருந்து வெளிவரும் கழிவுகள், இதனால் வரப்போகின்ற சுற்றுச்சூழல் மாசுபாடு, நோய்கள், இதற்கு தீர்வுதான் என்ன? இது வெறும் ஒரு ட்ரெய்லர் தான் என்று சொல்வதைப் போல இதைவிட மிகப்பெரிய ஆபத்து நமது பகுதிகளுக்கு வர இருக்கின்றது. விவசாய நிலங்களெல்லாம் தொழிற்சாலைகளாக மாற இருக்கின்றன. பாலக்காடு தொழில்துறை ஸ்மார்ட் சிட்டி திட்டம்.
കൊച്ചിയെയും ബാംഗ്ലൂരിലെയും ബന്ധിക്കുന്ന വ്യവസായ ഇടനാഴി.
விவசாயம் அப்படின்னு சொன்னால் நம்ம விவசாயம் அல்ல, இது மலையாளத்தில் விவசாயம் அப்படின்னு சொன்னால் அது வந்து தொழில், பிஸ்னஸ், அந்த மாதிரி இதை வந்து விவசாயம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ഇതിൽ ഇവിടെ നമ്മുടെ പുതുശ്ശേരിയിലാണ് 3806 കോടിയുടെ വ്യവസായ പാർക്ക് വരുന്നത്. ആ പാർക്കിന് ഏറ്റെടുത്തുള്ള സ്ഥലങ്ങൾ നമുക്കൊന്ന് പോയി കാണാം. ആളുകളോട് എന്താണ് പറയാനുള്ളതെന്നും ചോദിക്കാം. ഇവിടെ മുതൽ ഏകദേശം ഒരു 1300 ഏക്കർ ഈ പദ്ധതിക്ക് വേണ്ടി ഏറ്റെടുത്ത് കഴിഞ്ഞു. ഇനി മൂന്നാം ഘട്ടം എന്ന നിലയിൽ കുറച്ച് സ്ഥലം കൂടി ഏറ്റെടുക്കാനുണ്ട്. അന്തിമാനുമതി കൂടിയായതോടെ ഈ പദ്ധതി യാഥാർത്ഥ്യമാകുമെന്ന പ്രതീക്ഷയിലാണ് ഇവിടുത്തുകാർ.
അതായത് അതാത് വിദ്യാഭ്യാസ യോഗ്യതയ്ക്കനുസരിച്ച് ഈ മേഖലയിലുള്ളവർക്ക് മുൻഗണന കൊടുത്ത് സർക്കാർ പണി കൊടുക്കണമെന്നുള്ളതാണ് നമ്മൾ ഉദ്ദേശിക്കുന്നത്. അപ്പോൾ കിട്ടിയ ഈ മേഖലയിലുള്ള സാധാരണക്കാർക്ക് ഒരു ഡെവലപ്മെന്റ് ഉണ്ടാകുന്നുള്ളതാണ് വിശ്വസിക്കുന്നത്.
புதுச்சேரி அதை சுற்றியுள்ள பகுதிகள் சுமார் 1710 ஏக்கரில் மத்திய மாநில அரசுகள் இணைந்து 3806 கோடி ரூபாய் செலவில் பலவிதமான தொழிற்சாலைகளை கொண்டு வர இருக்கின்றன. மருத்துவ ரசாயனங்கள் மற்றும் மூலிகை பொருட்கள் தொழிற்சாலை, ரப்பர் மற்றும் பிளாஸ்டிக்குகள் பொருட்கள் தொழிற்சாலை, உலோகமற்ற கனிமங்கள் தொழிற்சாலை, உயர் தொழில்நுட்ப இயந்திரம் மற்றும் உபகரணங்கள் தொழிற்சாலை. இதை பற்றிய செய்தி நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும் என்று தெரியவில்லை. என்னுடைய கேள்வி என்னவென்றால், விவசாய நிலங்களை எல்லாம் அழித்து தொழிற்சாலைகளை கட்டி கண்ணுக்கு தெரியாத காற்று வழியாக வெளிவரும் விஷத்தை இனி சுவாசிக்கப் போவது யார்?
ரசாயனம் கலந்த உணவுகளை உண்டு இந்த தலைமுறைக்கு கேன்சர் போன்ற கொடிய நோய்கள் வந்தது. இனி அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு கொடிய நோய்களை பரவ விட்டு செல்லப் போகின்றோமா? கஞ்சிக்கோட்டில் பலவிதமான தொழிற்சாலைகள் வந்தது. நிலத்தடி நீரை இழந்தோம். எலிப்பாறை அதன் பகுதிகளில் அகல்யா மருத்துவமனை வந்தது. அதன் இடங்களை எடுக்கும் பொழுது நமது பகுதி மக்களுக்கு வேலை கிடைக்கும், வாழ்க்கை முன்னேறப் போகின்றது என்று சொன்னார்கள். எத்தனை பேருக்கு வேலை கிடைத்தது? அப்படி வேலை கிடைத்திருந்தாலும் எத்தனை கட்டுப்பாடுகள். அகல்யா மருத்துவமனையினால் நிலத்தை இழந்தோம். இப்பொழுது புதுச்சேரி பகுதிகள் தொழிற்சாலைகள் வருவதினால் சுத்தமான காற்றை இழந்து நோயாளிகளாகப் போகின்றோம். அடுத்து இருப்பது ஒழலப்பதி, ஆட்டியாம்பதி, கள்ளியம்பாறை பகுதிகள். ஏற்கனவே பல தொழிற்சாலைகள் வந்துவிட்டன. அப்படியே எடுத்தெடுத்து நாளை நம் ஒவ்வொருவருடைய வீட்டையும் எடுப்பார்கள். அகதிகளாக நாளை நாமும் வேறு இடத்திற்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அன்பு சொந்தங்களே, இப்பொழுது புரிகிறதா ஏன் நாம் விளைவிக்கும் காய்கறிகளுக்கு விலை இல்லை? ஏன் நாம் தண்ணீர் கேட்டு போராடிய பொழுது தர மறுத்தார்கள்? நமது நிலங்களை தண்ணீர் இல்லாமல் வறண்ட நிலமாக மாற்ற வேண்டும். ஏறக்குறைய மாற்றிவிட்டார்கள். தற்பொழுது நாம் விளைவிக்கும் காய்கறிகள் போன்றவைகளுக்கு விலை இல்லை. அதனால் பலரும் விவசாயம் செய்யாமல் இருக்கின்றார்கள். பலரும் காட்டை சும்மா போட்டு என்ன பயன் என்று சொல்லி அதை விற்கவும் செய்கின்றார்கள். இவையெல்லாம் பலரின் சூழ்ச்சிகள். நமது பகுதிகளை குறிவைத்து விட்டார்கள். அன்பார்ந்தவர்களே, நமது பகுதிகளுக்கு தொழிற்சாலைகள் வந்தால் வரும் ஆபத்துகள் என்னவென்றால், நமது நிலமும் நீரும் காற்றும் மாசுபடும். அதே போல நமது நிம்மதியை இழப்போம். கஞ்சிக்கோட்டிற்கு நாம் சென்றால் அது நம்ம பகுதியா அல்லது வட இந்தியாவில் ஏதாவது ஒரு பகுதியா என்ற கேள்வி வரும். அதே நிலைமை நமது பகுதிகளுக்கும் வரும். பின்ன சொல்லவே வேண்டாம். கொலை, கொள்ளை, திருட்டு இது பயமுறுத்த அல்ல, பல பகுதிகளிலும் நடைபெற்று வருகின்றன. அன்பார்ந்தவர்களே, ஆட்டியம்பதியில் உள்ள தொழிற்சாலையிலிருந்து வீசிய துர்நாற்றம் அது வெறும் துர்நாற்றம் அல்ல. நாளை நமது பகுதிகளை ஆட்டையை போடப் போகின்றார்கள் என்ற எச்சரிக்கை. நமது பலவீனம் சிறு சிறு கருத்து வேறுபாடுகளினால் நாம் பிரிந்திருப்பது. இதுதான் பலரின் பலம். நாம் அனைவரும் ஒன்றாய் இணைந்துவிடக் கூடாது என்பது பலரின் விருப்பம். தமிழ் மண்ணின் வரலாற்றில் பல அரசுகளும் வீழ காரணம் தன் இன பகை, அவர்களிடையே இருந்த பிளவு. இதைத்தான் இன்று நமது மண்ணிலும் கருவியாக உபயோகித்து நம்மை ஒன்றிணைய விடாமல் பார்த்து கொள்கின்றார்கள்.
எனது தாழ்மையான வேண்டுகோள், நமது அடுத்த தலைமுறை ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்றால் நமக்கு விவசாயம் செய்ய நிலம் வேண்டும், சுவாசிக்க சுத்தமான காற்று வேண்டும், நிம்மதியாக வாழ நல்ல சுற்றுச்சூழல் வேண்டும். தயவு செய்து இதை பற்றிய விழிப்புணர்வுகளை நமது மக்களுக்கு ஏற்படுத்தி நமது மண்ணையும் மக்களையும் பாதுகாக்கும்படியாகவும், அதே போல அடுத்த தலைமுறை பிள்ளைகளின் எதிர்காலம் நமது கையில் என்பதை உணர்ந்து அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படும்படியாகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.